அனைவருக்கும் வணக்கம். நம்ம The Tamil Genius சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, எல்லாருக்குமே இந்த பிரச்சனை இப்போ அதிகமாக வந்துட்டுருக்கு. இப்போ எல்லாரையுமே ஒல்லியான மனிதர்களை பார்க்கவே முடியல. அன்றைய காலகட்டத்தில் எல்லாருமே ஒல்லியாக இருப்பாங்க. குண்டாக இருக்கிறவங்க ரோட்டில் பார்த்தோம்னா ஒருத்தர் ரெண்டு பேர் தான் போவாங்க. நான் சொல்கிறது ஒரு 20-30 வருஷத்துக்கு முன்னாடி. அந்த காலகட்டத்தில் குண்டாக இருக்கிறவங்க பார்த்தா ரொம்ப ரேர். அவங்கள பார்த்தாவே இங்கே சரி இவங்க வந்து அதிக வேலை செய்ய மாட்டாங்க, ரொம்ப வசதியானவங்க அப்படின்ற ஒரு எண்ணம். காரணம் என்னென்னா செடன்ட்ரி லைஃப். அவங்க வந்து சாப்பிட்டு சாப்பிட்டு டிவி முன்னாடி உட்காந்துருப்பாங்க, லேடிஸோ ஜென்ஸோ. அது மாதிரி இருக்கிறவங்க மட்டும்தான் குண்டாக இருந்தாங்க. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் எல்லாருமே 100க்கு 90 பேர் இல்லை 80 பேருக்கு மேலே குண்டாக இருக்காங்க. இளைஞர்கள் ஒரு 18 வயசு கீழே இருக்கிறவங்க கொஞ்சம் ஒல்லியாக இருக்காங்க. அது கல்யாணம் ஆனவங்கன்னா கேட்கவே வேண்டாம், குழந்தை பெற்றுட்டாங்கன்னா கேட்க வேண்டாம், அது குண்டு ஆகிக்கிட்டே போகிறாங்க. அதுக்கு என்ன காரணம், இது ஏன், எதனால் இது எதனால் குண்டாக இருக்கிறத குறைக்க முடியாதா அப்படிங்கிறத பற்றி நம்ம இன்றைக்கி ஆலோசனை பண்ணலாம். உடல் எடை குறையிறதுக்கு வந்து இன்டேக், நம்ம என்ன சாப்பிட்றோம் அப்படிங்கிறத வச்சு தான் உடல் எடை கூடுது. சரி, இப்போ நம்ம வந்து சாப்பிட்றது என்னென்ன சாப்பிடலாம், என்னென்ன சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறத தெரிஞ்சிட்டோம்னா கொஞ்சம் நம்ம வந்து இன்றைய காலகட்டத்தில் நம்ம அந்த உடல் எடையை கொஞ்சம், அதாவது நம்ம ரொம்ப சிரமப்படாமல் குறைக்கலாம். பட்னி இருக்க வேண்டாம். பட்னி இருந்தால் சொல்ல முடியாத பல நோய்கள் வந்து நம்மளை தாக்கும். அது புற்றுநோய் முதற்கொண்டு, இல்லைன்னா சிறுநீரக கோளாறு, இதய பிரச்சனை, இது மாதிரி நிறையா பிரச்சனைகள் உடல் குண்டாகிறதுனால வருது. அது எல்லாத்தையுமே நம்ம சிரமப்படாமல் தவிர்க்கிறதுக்கு உணவு முறைகள், இயற்கை முறைகள்லேயே நம்ம அதை நம்ம உடல் எடையை குறைக்கலாம். அதுக்கு நம்ம தவிர்க்க வேண்டிய உணவுகள் என்னென்னா, அதான் எண்ணெயில் பொரித்த வடை, சம்சா, அது மாதிரி பர்கர், பப்ஸு, பீட்சா போன்ற துரித உணவுகள், ஃபாஸ்ட் ஃபுட்டை வந்து நிறுத்தணும். சரி, என்றைக்கோ ஒரு நாள் சாப்பிட்டோம், அதெல்லாம் பரவாயில்ல. நம்ம இதை அடிக்கடி ரெகுலராக இரவு நேரங்களில், அதுவும் 9 மணி 10 மணிக்கு மேலே அது மாதிரி சாப்பிட்றது உடல் எடையை கண்டிப்பாக கூட்டும். அது கொலஸ்ட்ராலை உருவாக்கும் அந்த எண்ணெயினோட பலனால். இதனால் எண்ணெய் உணவுகள், எண்ணெயில் பொரிச்சது எல்லாமே, மட்டன், மீன் இது மாதிரியும் சரி, நம்ம காய்கறிகள் இதை எண்ணெயில் வறுத்து சாப்பிட்றது, இந்த சிப்ஸு, இது மாதிரி உணவுகள் இதெல்லாம் கொஞ்சமாக, ரொம்ப கொஞ்சமாக எடுத்துக்கணும். உடல் எடை வேகமாக அதிகமாக குறைக்கணும்னு நினைக்கிறவங்க அதை தொடவே கூடாது. சரி, இதெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டீங்க. சரி, என்னதான் சாப்பிட்றது? இப்போ உயிர் வாழணும்ல, சாப்பிடணுன்னா உடலை குறைக்கிறன்றதுக்காக பட்னியாகவே இருக்கணுமா அப்படிங்கிறது, பட்னி இருக்கக்கூடாது. அப்போ என்னென்ன சாப்பிட்லாம் அப்படின்னா, நம்ம அந்த உடல் எடையை குறைக்கணும்னு ஆரம்பிக்கும்போது இந்த சாப்பிட வேண்டிய உணவுகள் வந்து பழ வகைகள், எல்லா பழங்களும் சாப்பிட்லாம். இன்னமும் கூட உலர் பழங்கள், முந்திரி, இந்த மாதிரி இந்த நிறைய பழங்கள் உலர வச்சு கொடுக்குற பழங்கள், கொட்டைகள், அந்த மாதிரி கொட்டைகளை சாப்பிட்லாம். அடுத்தது வந்து சூப் வகைகள், எல்லா காய்கறி வகைகளில் காய்கறிகளாக சூப் எடுத்து காய்கறி சூப் சாப்பிட்லாம். சிக்கன் சூப், இது மாதிரி ஒரு சூப்கள் வந்து காலையில் இருந்து டிஃபன் சாப்பிட்டு ஒரு 11 மணி, 10 மணி, 11 மணிக்கு சாப்பிடலாம். பால் பொருட்கள் கூட நம்ம எடையை கூட்டும். சில பேர் ஃபாரினில் எல்லாருமே, நம்ம இங்கே கேரளாலலாம் கட்டன் சாயான்னு சொல்லுவாங்க. அது மாதிரி வெறும் டீ தூள் மட்டும் போட்டு, அந்த டிகாஷன் மட்டும் போட்டு கூட குடிக்கிறதுக்கு, பால் கலக்காத டீ, அது மாதிரி சாப்பிட்லாம். ரெண்டாவது, காய்கறிகள் அதிகமாக வேக வச்சு நமக்கு வேணுங்கிற கலோரிகள் தேவையானது காய்கறிகளில் இருக்குது. அதை நம்ம காய்கறிகள் வேக வச்சு சாப்பிட்லாம். சிக்கன் சாப்பிட்லாம். அதுவும் வறுக்காமல் குழம்புல போட்டு 1-2 சாப்பிட்லாம். முட்டை ஒரு 2-3 ஒரு நாளைக்கு சாப்பிட்லாம். அடுத்தது மோர், அது சாப்பிட்லாம். சாயந்தர நேரங்களில் 6 மணி 7 மணிக்கு பயிறு வகைகள், பச்சை பயிறு இல்லை பாசிப்பயிறுன்னு சொல்லுவாங்க, தட்டைப்பயிறு, சுண்டல், இது மாதிரி இது சாப்பிட்லாம். கொள்ளு பயிறு சாப்பிட்லாம். பயிறு வகைகள் எல்லாமே சாப்பிடலாம். சிறுதானிய உணவுகள் மத்தியான நேரங்களில் அரிசி உணவை குறைச்சிக்கிட்டு சிறுதானிய உணவுகள் சாப்பிட்றது இன்னும் நல்லது. இது தவிர நமக்கு இன்னும் வந்து இதெல்லாம் சாப்பிட்டுட்ருக்கோம், நம்ம ரொம்ப கம்மியாக தான் சாப்பிட்றோம், அப்படி இருந்தாலும் உடல் எடை வந்து அப்படியே இருக்குது, குறைய மாட்டேங்குது. சரி, தவிர்க்க வேண்டிய உணவுகள் தவிர்த்தாச்சு, இப்போ சாப்பிட வேண்டிய உணவுகள் சாப்பிட்டுட்ருக்கோம், உடனே குறையலையேன்னா ஒரு 6 மாதம் 3 மாதம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் குறையும். எப்படி உடல் வந்து திடீர்னு ஒரே நாளில் ஏறி இல்லைல்ல, கொஞ்சம் கொஞ்சமாக குறையிற மாதிரி ஏறுற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். அதே மாதிரி சில பயிற்சிகளையும் நம்ம எடை குறையிறதுக்கு பயிற்சிகள் பண்ணணும். கண்டிப்பாக பண்ண வேண்டிய பயிற்சி நடைப்பயிற்சி, தினசரி 1 மணி நேரம் பண்ணலாம். அது உடனடியாக நமக்கு வந்து எடையை குறைக்குன்னு சொல்ல முடியாது. இருக்கிற எடையை அப்படியே வச்சுருக்கணும். டெய்லி நடைப்பயிற்சி போக போக உணவு முறைகளையும் சரி பண்ணால் உங்களுக்கு எடை கண்டிப்பாக குறையும், இது கேரண்டி. அடுத்தது வந்து நீச்சல். நமக்கு ஆறு குளங்களில் நீச்சல் அடிக்கலாம், இல்லை நம்ம ஏதாவது ஹோட்டலில் உள்ள ஸ்விம்மிங் பூலில் போகலாம். அது மாதிரி நீச்சல் கண்டிப்பாக பழகாமல் இருக்கிறவங்க நீச்சல் பழகணும். அது ஏற்கனவே நம்ம நீச்சலை பற்றி ஒரு பதிவு போட்டிருக்கோம். நீச்சல் பழகுங்க, நீச்சல் அடிங்க. ரெண்டாவது, வீட்டில் குடிக்கிறது எப்போவுமே வெது வெதுப்பான நீர் ஒரு ஃப்ளாஸ்கில் வச்சுக்கிட்டோ அல்லது ஒரு ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணியை காய்ச்சிக்கிட்டு வெது வெதுப்பான நீர் சாப்பிட்றது வந்து நம்மளுடைய செரிமானத்தை, டைஜஷன் வந்து நல்லாயிருக்கும். நமக்கு டைஜஷன் ஆகலை, உடம்பு வயிறு மந்தமாக இருக்குன்ற மாதிரி பிரச்சனை இருக்காது. ரெண்டாவது வந்து ஜீரக தண்ணீர். அது இந்த சில கேரளா ஆளுங்க அவங்க எல்லாருமே இங்கே வந்திருந்தால் கூட அவங்க ஜீரக தண்ணீர் ஒரு பாட்டிலில் வச்சுக்கிட்டு குடிச்சிக்கிட்டே இருப்பாங்க. அது மாதிரி வெதுவெதுப்பான ஜீரக தண்ணீர் ரொம்ப நல்லது. அது போக தேனும் சுடு தண்ணியில் வந்து தேன் கலந்து சாப்பிட்றது இன்னும் உடல் எடையை குறைக்கும். அது இல்லாமல் எலுமிச்சம்பழம் ஒரு அரை மூடி எலுமிச்சம்பழத்தை பிழிஞ்சு அதில் தேன் ஊற்றி சுடு தண்ணி வெது வெதுப்பான தண்ணியில் இதை எலுமிச்சம்பழத்தை பிழிஞ்சு கொஞ்சம் போல் ஒரு கரண்டி தேன் ஊற்றி சாப்பிட்றது ரொம்ப நல்லது. எல்லாத்தையும் விட யோகா ரெகுலராக ஒரு half an hour 1 hour yoga பண்ணாலும், நம்ம இந்த உணவு முறைகளை சரி பண்ணி யோகா பண்ணாலும் எடை குறையும். அடுத்தது இன்னும் சீக்கிரம் குறையணும்னு நினச்சிங்கன்னா டெய்லி ஒரு 10 கிலோமீட்டர் சைக்கிள் ஓட்டணும். நேரடியாக பார்த்துருக்கேன். ரெகுலராக சைக்கிள் ஓட்டிகிட்டு இருக்கவங்க உடல் கூடவே இல்லை, எடையும் கூடலை, அப்படியே இருக்காங்க. இது ஒரு முக்கியமான டிப்ஸு. எல்லாரும் இதை பயன்படுத்துங்க, இந்த நம்ம சொன்ன டிப்ஸை. இப்போ 4 நாள் பண்ணோம், 2 நாள் பண்ணோம், அப்புறம் விட்டுட்டோம், திருப்பி 2 மாதம் 1 மாதம் கழித்து இதை பண்ணோம்னா பிரயோஜனமே இல்லை. இது ரெகுலராக காலையில் எந்திரிச்சோம்னா ஒரு 6 மணிக்கு வாக்கிங், 6 to 7 walking போனோம், சரி 7 to 7:30 yoga பண்ணோம், அது மாதிரியா நம்ம இது பண்ணணும். ரெண்டாவது, சைக்கிள் ஓட்டுறது ஈவினிங் டைம்லேயோ ஏதோ ஒரு டைமில் காலையில் வாக்கிங் போகிற நேரம் கூட சைக்கிள் ஓட்டுறதை அதிகமாக்கி வாக்கிங், சைக்கிள் ஓட்டினோம்னா வாக்கிங் தேவையில்லை, அது மாதிரியும் பார்க்கலாம். யோகா கண்டிப்பாக பண்ணுங்கள். உணவு முறைகளை ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய எடை குறையும். யோகாவில் வந்து நம்ம தொப்பை குறையிறதுக்கு சில ஆசனங்கள் இருக்குது. அந்த ஆசனங்கள் பண்ணோம்னா கண்டிப்பாக வந்து தொப்பை கண்டிப்பாக குறையும். அந்த யோகாசனத்தை பற்றி இன்னொரு பதிவில் நான் போகிறேன். தொப்பை குறையிறதுக்கு என்ன யோகாசனம் பண்ணுறதுங்கிறத உங்களுக்கு செய்முறை பயிற்சியாகவே சொல்கிறோம். வணக்கம், வாழ்க வளர்க.